அப்படியே நீ என்ன பண்ணுவ தெரியுமில? அப்படியே ரிவர்ஸ். என் தம்பி சொல்றான்ல வரலாறு திரும்புதுன்னு, அப்படி வட இந்தியன் திரும்புகிறான். எப்படி வரும்? திரும்பிடுவான். ஏ நான் விளையாட்டு சொல்லிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். நீ என்ன என்னை பார்த்தா சும்மா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரியுது. என்னடா டேய், பல ஆயிரம் ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த வலியும் வேதனையும் தூக்கி நிற்கிற மகன். நீ சாதாரணமாக நினைக்காத. நீ ஆதரிக்காம போ, ஆனால் ஒரு நாள் நீ என்னை தேடுவ. வட இந்திய விரட்டி அடிக்கும் போது சீமான கூப்பிடும்ப பாரு, அப்ப நான் இருந்தா வருவேன், இல்லைன்னா உனக்கு நாதி கிடையாது. எச்சரிச்சுக்க. இவன் எப்படி தெரியுமா, வட இந்தியர்கள் ஓட்டை வாங்க திமுக செய்ய வேண்டியதுன்னு ஒருத்தன் எழுதுறானடா. எனக்கு ஈரோடு கிழக்குல வேலை செய்யும் போது என் தம்பி வந்து சொன்னது என்ன, வட இந்தியர்கள் வந்து சொல்றாங்க எங்ககிட்ட 1500 ஓட்டு இருக்கு, எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்கிறப்ப. சாக்கிறதே. நான் ஈரோடு கிழக்கு வேலை செய்யும்போது தொடர் வண்டி நிலையத்தில் பலாயிரக்கணக்கில் வந்து படுத்து கிடக்கிறான். பெருந்துறையில் ஈரோடு முதன்மையான நகரம் இல்லை, தெருவோர சந்தைகளை அவன் தான் வச்சிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்க, கேரளாவில் ஒரு தங்கை பாடுறான், சூப்பர் சிங்கர் மாதிரி ஒரு பாட்டு நிகழ்ச்சியில் பெட்டி கடையிலே வங்காளி, புட்டு கடையிலே வங்காளி பாடியிருக்கா. இன்னைக்கு அவன் தொழிலாளி, நாளைக்கு நீ தொழிலாளி, ஏ மலையாளி நீ நாளைக்கு தொழிலாளின்னு பாடுறான். அதுதான் உனக்கு நடக்கும். அண்ணன் சொல்றதை கேட்டுக்க ராசா, எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி.